மாரி வழிங்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு முந்நூற்றி இருபது வழி இருக்குதுக்குள்ள.
முந்நூற்றி இருபது.
முந்நூற்றி இருபது வழி இருக்கு.
ஆ
ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றினாலும் சுற்ற முடியாது, அவ்வளோ வழிகள் இருக்கு.
ஆ. ஆனால் எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு பர்மிஷன் கிடையாது.
எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு பர்மிஷன் இல்லை. அப்படி சுற்றினாலும் சுற்ற முடியாது, ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றணும்.
ஆ ஆ.
ஆனால் தயவு செய்து சொல்கிறேன், ப்ரைவேட் போட்டில் மட்டும் வந்துடாதுங்க.
ஆனால் ப்ரைவேட் போட் இருக்கு.
ப்ரைவேட் போட்டு கேட்பாங்க, ஆனால் நீங்கள் வரக்கூடாது.
ஆ ஆ ஆ.
ஏன் வரக்கூடாதுன்னா சேஃப்டி இல்லை. ஏன்னா லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆ. ஓஹோ.
சில பேர் கூட குடிச்சிட்டு கூட போட்டு ஓட்டிட்டு வருவாங்க, உங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ.
சப்போஸ் ஒரு விபத்துன்னு ஆகிட்டா அவர் தப்பிச்சு போகிறதுக்கு தான் பார்ப்பாரு.
ம்
உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஆகிட்டா அந்த மாரி வராதுங்க. ஃபாரஸ்ட்லேயே வாங்க, இல்லைன்னா பக்கத்தில் தமிழ்நாடு டூரிசம் இருக்குது, அதில் வரலாம்.
ம். சரிண்ணே.
நீங்கள் இங்கே வர்றது எல்லாமே சேஃப் தான். ஆனால் பார்த்து நீங்கள் கேட்டு நல்லா விவரமாக வரணும்.
சரி.
அதான் இங்கே உள்ள மேட்ரு.
ம்.
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நன்றிண்ணே. ஏய் திலகா உட்காரு. மாவளை நீ யூடியூப்ல செத்த நீ இன்னைக்கு.
மரம் அடர்த்தியா இருக்கிறதால ஏன்?